நைட்டு படுக்கிறதுக்கு 2 மணி ஆயிடுச்சுங்க. 2 மணிக்கு அப்புறம் நம்ம தூங்கும் போது குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் தூக்கமாவது வேணும் அப்படி நினச்சி தான் படுத்தேன். காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சு கடையை திறந்துடலான்ட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 11:30 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கு காலை சாப்பாடு. அடுத்து சாப்பாடு ரெடியாக இருக்குது. ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1/1/2025 ஸ்பெஷலான நாள் இல்லை. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஸ்பெஷலாக இருக்க போகுது. கடந்த 2024 எப்படி இருந்துச்சோ அது அப்படியே இருக்கட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக அமையட்டும்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட நம்ம வேண்டிக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த விளாகில் ஸ்பெஷலான உணவு அப்படின்னு சொல்லலாம். மதிய உணவை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பெஷலான ஒரு கடையில இருந்து சாப்பாடை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குது, அதுவும் குறிப்பாக வருஷம் பிறந்திருக்கு, அவங்க இந்த வருஷம் பிறந்த அன்னைக்கு என்னெல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க பார்க்கலாமா? வாங்க. ஸோ கடைக்கு போனேன், சாப்பாடு வாங்குறதுக்காக போனேன். சாப்பாடோட விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபா. இது வந்து அசைவ சாப்பாடு இல்லை, சைவ சாப்பாடு தான். சைவ சாப்பாடு வாங்குறதுக்கு போயிட்டேன். ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட். ஸோ போகும்போது சும்மா போக முடியுமா? என் பொண்ணையும் கூப்பிட்டு போயிட்டேன். அதனால பொண்ணு அதிகமான நேரம் வந்து அவளால் நிற்க முடியல. என்ன தூக்கி வச்சுக்கோ தூக்கி வச்சுக்கோ அப்படின்னா. ஸோ தூக்கி வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், என்ன ரெடிமேடாக நீங்கள் போட்டு வைக்க மாட்டீங்களா? இல்லை, வர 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 காலி ஆகிடும், அதனால தான் இவ்வளோ லேட் அப்படின்னாரு. எனிவே வந்த பார்சல் நல்லா சூடாக இருந்துச்சு. போட்டு வச்சிருந்தா கூட அவ்வளோ சூடு இருக்காது. அவங்க கொஞ்சம் லேட் பண்ணாலும் என்ன பண்ணாங்க, நல்லா சூடாக கொடுத்தாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் வாங்கி வச்சுட்டேன். இந்த பார்த்தீங்களா, ஒரு மஞ்சப்பை தெரியுதா? இந்த மஞ்சப்பையில தான் சாப்பாடு இருக்கு. மஞ்சப்பையோட சேர்த்து நம்ம வீட்டில் தட்டெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். கையில் ஒரு வாழை இலையை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வாழை இலையில தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சில கடைகளில் கேரி பேக் கொடுப்பாங்க. அந்த கேரி பேக் எப்படி இருக்கும்னா ரீசைக்கிள் கேரி பேக். பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மஞ்சள் பையிலே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மஞ்சள் பையில என்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு செட்டப் பண்ணிவிடுவோம். நல்லா வெயிட்டாக இருக்குங்க இந்த மஞ்சள் பையில, நல்லா சூடாகவும் இருக்குது. மஞ்சள் பையில உள்ள சாப்பாடை சைடில் வச்சிருவோம். வாழை இலை இருக்குல்ல, இந்த வாழை இலையை நம்ம பிரிச்சிருவோம். வாழை இலையை பிரித்து வச்சாச்சு. ஆல்ரெடி நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்காங்க. இதில் எந்த வித டஸ்ட்டும் இல்லை. மக்களை பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த மஞ்சள் பைக்குள்ள, இந்த மஞ்சள் பையில இருந்த எல்லா ஐட்டத்தையும் அடிக்கிட்ட வாழை இலையில இது சோறு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, நல்லா குலைவாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் சாம்பார் இருக்கா என்னன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வழக்கமாக இதில் பப்படம் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் 3 விதமான கீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்கான்னு தெரியல. இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். வெள்ளை பேப்பரில் நியூஸ் பேப்பரில் ஏதோ பொட்டனை மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்ம ரைஸை தட்டிடுவோம். ரைஸை தட்டுவோமா இல்லை இது எல்லாத்தையும் வச்சிருவோம்? ஸோ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிடுவோம். இந்த நியூஸ் பேப்பருக்குள்ள ரெண்டு ஐட்டம் வச்சிருக்காங்க. இது என்னன்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? இது என்னன்னு தெரியல, எள்ளு துவையல் மாதிரி இருக்கு. ஒரு காரமுள்ள சட்னி. இது ஒரு கூட்டு தான். கூட்டை நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வாழை இலையில. அடுத்து இது வந்து ரசமா இருக்கும், ரசம் தான். அடுத்து இது என்னன்னு தெரியல, அடுத்து இது என்னன்னு தெரியல. இது ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். முதல்ல இந்த ரைஸை ஓப்பன் பண்ணி தட்டிடுவோம். ரைஸ் செம சூடா இருக்கு, பகுதி வச்சிருவோம். வா, இது இங்க வச்சிருவோம். அப்படியே இது அப்படியே லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு என்ன செய்வோம். செம. அடுத்து சாம்பார். இதுதான் சாம்பார். சாம்பார் கொஞ்சம் ஊற்றுவோம். இது இங்கே வச்சிருவோம். ஓ வா, நல்லா சூடாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பார்சலை கட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய டொயின், இதை அவுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். ரொம்ப டைட்டாக போட்டு கட்டிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், ஒன்று நான் எடுப்போம். இது என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? வா, இது ஒரு ஐட்டம். அதுக்கப்புறம் ஐயோ இது தண்ணி மாதிரி இருக்குது, ஒரு வேளை இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எனிவே அதுக்கப்புறம் இது என்னன்னு தெரில. இது ஒரு கூட்டு. வா, அடுத்து இது கொஞ்சம் லிக்யூடாக இருக்குது. இது ரைஸுக்கு தான் நினைக்கிறேன். அடுத்து இதில் அப்பளம் இருக்கும், மேபி அப்பளம் தான். எஸ், உடஞ்சி போச்சு. அவ்வளோதான். மெனு கத்தம். சைடில் வச்சிருவோம். இதையும் சைடில் வச்சிருவோம். இது என்னன்னு தெரில, இது என்னன்னு தெரில. இது வந்து அநேகமாக மோராக இருக்கும். சரி, இதையும் சைடில் வச்சு, இது ரசம் சைடில் வச்சிருவோம். அப்பளத்தை அப்படி சைடில் வச்சிருவோம். எல்லாம் ஒரே இடத்துல செட் பண்ணி விட்டேன். அதனால சாப்பிட முடியாது. இப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பளத்தையும் இதையும் போட்டு சாப்பிடுவோம். இந்த சைவ சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. ஹோட்டலில் போயிட்டு கூட சைவ சாப்பாடை சாப்பிட்றலாம். வீட்டில் பார்சலை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம் தெரியுமா, அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு 5-6 பொட்டணத்தை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நூலை கட்டி கொடுத்துருவாங்க. அந்த நூலை ஓப்பன் பண்ணுறதுக்கே அதுக்குன்னு ஒரு கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். எத்தனை நூலை தான் நான் எடுக்கிறது? பாருங்க, எல்லாம் வேகம்தான். என்ன 1-2 ஆர்டராக வரும், 100 ஆர்டர் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு 100 200 பேக் பண்ணணும். அப்படிங்கும்போது நூலை சுத்து சுத்துன்னு சுற்றி வாங்குறவங்க திறக்க முடியாத அளவுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இதை திறந்தா தான் சாப்பிட முடியும். அதனால் பொறுமையாக திறந்து தான் ஆகணும். எனிவே ஒரு 50% சாப்பிட்டேன், இன்னொரு 50% இருக்குது. அதுக்கே இவ்வளோ திணற திணறுது. இங்கே பாருங்க, ரணகணமாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கொஞ்சம் உரப்பாக இருக்குது இந்த இடம். இந்த சட்னி ரொம்ப உரப்பாக இருக்கு. ஒரு மட்டுக்கும் மதிய சாப்பாடை முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் எடுத்துருக்கு. ஏன்னா அவ்வளவு பேக்கெட்டையும் ஓப்பன் பண்ணி அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம சாப்பிடணும். அதெல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கிறது போதும் போதும் ஆயிடுச்சு. நார்மலாக வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி ஹோட்டல் சாப்பாடை வீட்டில் வந்து வாங்கி அதை ஒவ்வொன்றா பிரித்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பட் கொஞ்சம் இது ஒரு அனுபவம். ஒரே ஒரு பாக்கெட்டு மிச்சம் இருக்குது, அதில் என்ன இருக்குன்னு தெரியல. I think I guess பாயாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் ஸ்டார்டிங்லேருந்தே கவரை ஒவ்வொரு கவராக பிரிக்கும் போது பாயசம் இருக்குமா பாயசம் இருக்குமான்னு பார்த்தேன். பாயசம் இல்லை ஸ்டார்டிங்லேயே. லாஸ்ட்டாக ஒரு கவர் இங்கே வர இருக்கா, இந்த கவருக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் இதை நம்ம பிரித்து பார்த்துருவோம். மஞ்சள் பை ஒரு ஓரத்தில் இருக்குது. மஞ்சள் பையை குப்பையில் போடுறதுக்கு மனசு வரல. ஏன்னா கவர் நல்லா இருக்குது, சின்ன சின்ன ஜாமான்கள் வாங்கிக்கலாம்ல, அதுக்காக சைடில் போட்டிருக்கேன். ஸோ இதை நம்ம பிரித்து பார்த்துருவோமா? ஒரு கிளாஸ் எடுக்கணும், கண்ணாடி கிளாஸ் எடுத்துருவோம். நல்லா இருக்கு. இதில் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கிளாஸ் பெருசாக இருக்குது, பாயசம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. எதில் குடிக்கிறதுன்னு தெரியல. எனிவே இதை கழுவிடுவோம். எடுத்தாச்சு. பாயசத்தை பிரிக்க வேண்டியதான். நூல் தான் சுற்றிருக்காங்க, சுத்து சுத்துன்னு சுற்றிருக்காங்க. இப்படி தான் எடுக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. சில கடைகளில் பார்த்தீங்கன்னா நாட்டு போட்டுருவாங்க, அதாவது கெட்டிடுவாங்க. அப்போ திறக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பாயாசம் பாயாசம், எஸ் பாயாசம் தான். சின்னோண்டி கவர்ல பாயாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ சாப்பிட்டதுக்கு இந்த பாயாசத்தோட முடிச்சா எப்படி இருக்கும்? இது வேற ஒரு கால் கிளாஸ் பாயாசம். செம்ம டேஸ்டா இருக்கு. பாத்துட்டீங்களா பாயாசம் எவ்வளோன்னு இருக்குன்ட்டு? இது பெரிய கிளாஸ், கிட்டத்தட்ட ஒரு 200 மில்லி பிடிக்கும். அந்த கிளாஸ்ல தான் ஊற்றிருக்கேன். ஆமா, சின்ன கப்பில் அடைச்சு கொடுப்பாங்க சரிங்களா, அதுக்கு இது பரவாயில்ல. ஜவ்வரிசி நல்லா ஆக்குப்பை பண்ணிருக்கு, ஜவ்வரிசியா இருக்கு. இப்பதான் ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு திருப்தியே இருக்கு. வாங்கிட்டு வந்த சைவ சாப்பாடை ஆற அமர நிதானமா பொறுமையா ஒவ்வொரு கவரையா பிரிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 30 நிமிஷம் டைம் எடுத்து கம்ப்ளீட் பண்றதுக்கு, ஒன்று விடாம வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்றதுக்கு. எனிவே நான் கொஞ்சம் ஃபீல் பண்றேன். ஏன்னா இந்த சாப்பாடை நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டோம்னா இதோட டைமிங் கம்மியா இருக்கும். ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்றேன்னா, இந்த இதெல்லாம் வந்து அதுக்குன்னு சர்வீஸ் பண்ணுவாங்க. அதனால நம்ம வந்து சாப்பிடத்தான் போறோம். ஆனா அதே எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம்னா எல்லாத்தையும் நம்ம தான் அதை நம்ம ஆர்டரா வச்சு சாப்பிடணும். வீட்டில் ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆள் இல்லாத சமயத்துல இந்த மாதிரி சாப்பாடை கொண்டு வந்து நம்ம சாப்பிடணும்னு முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது ஃபெயிலியர் தான். ஏன்னா எல்லாத்தையும் செட்டப் பண்ணி எல்லாத்தையும் வச்சு அதை சாப்பிட்றதுக்குள்ளேயும் போது போதுன்னு ஆயிரும். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இப்போ கிடைச்சிது. ஸோ நீங்க எப்படி சாப்பாடை ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இல்லை அதே சாப்பாடை வீட்டில் கொண்டு வந்து ஆறாமரா உட்காந்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஆளா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. அடுத்து இந்த சாப்பாடு நான் எங்கே வாங்கிட்டு வந்தேன்னா ராஜ் மெஸ்ஸில் வாங்கிட்டு வந்தேன். தென்காசியில் இருக்குது. ஸோ இதோட சாப்பாடோட விலை பார்சலாக இருந்தால் 120 ரூபா வாங்குவாங்க. நீங்கள் அங்கே சாப்பிட்டீங்கன்னா 110 ரூபாயிலே முடிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. சரி பைசா கொடுத்து உடனே சாப்பாடை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனேன். அங்கே பார்த்தா ஒரு 15 நிமிஷம் என்னை நிற்க விட்டுட்டாங்க. எனவே ராஜ் மெஸ்ஸில் இன்னைக்கு ஒரு சாப்பாடை முடிச்சாச்சு. So see you another video. Bye.